வாரத்தில் சாட்டர்டே சண்டே இந்த 2 நாளை தவிர மோஸ்ட்லி காலையில் வந்து தினமுமே ஒரே நேரத்தில் தான் வந்து எந்திரிப்பேன். இருந்தாலுமே தினமும் காலையில் எந்திரிக்கும் போது ஒரு அலுப்போடவே தான் எந்திரிக்க முடியுது. நல்லா பிரிஸ்காக வந்து எந்திரிக்கவே முடியல. அப்போ தான் வந்து நினச்சேன், தினமும் நைட் வந்து லேட்டாக தூங்குறதுனால தான் இந்த பழக்கம் இப்படியே இருக்குது அப்படின்னு. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் லேட்டாக தூங்கி தூங்கி பழகிட்டு நைட்டு வந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு நம்ம பெட்க்கு போகணும் அப்படின்னு நினச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நானும் வந்து இன்றைக்கி மாற்றிக்கலாம் நாளைக்கு மாற்றிக்கலாம்னு நினைப்பேன். ஆனால் அதை மாற்றவே முடியல. அட்லீஸ்ட் என்னால் தான் வந்து இந்த பழக்கத்தை மாற்ற முடியல. இதனால நான் ரொம்பவே வந்து சஃபர் ஆகுறேன் காலையில் எந்திரிக்கும் போது. அட்லீஸ்ட் பாப்பாவுக்காவது மாற்றலான் தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவளை வந்து நேரமாக வந்து நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தூங்க வச்சிடுறோம். இன்றைக்கி பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சன்னா மசாலா தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வேன் ஸ்நாக்ஸ்க்கு கார்ன் சிப்ஸ் மட்டும் போட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. நாளைக்கு ஒரு விளாக்ல பார்க்கலாம். Bye friends.